It's about cinema இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ Bigg Boss வந்து இது வரைக்கும் எத்தனையோ சீசன் பார்த்துருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் பர்சனலாக வந்து நான் ரெகுலராக அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கிறதுலேருந்து எனக்கு தெரிஞ்சு நான் இந்த அளவுக்கு வந்து எந்த சீசன்லேயும் யாருக்காகவும் சிரிச்சதே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு சிரிப்பு. நம்ம கானா வினோத்துக்கும் தர்பீஸ் நம்ம திவாகருக்கும் இடையில போயிட்டுருக்க அந்த ஒரு கான்வர்சேஷன் உண்மையிலே வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னால தான் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு பேருக்குமே வந்து அந்த பெட்ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைட் வந்தது. அதிலே அது ஆல்ரெடி என்னன்னு பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் வெளியே உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த ஃபைட்டு, அதாவது அந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்கல்ல சாப்பிட மாட்டோம்னு, அந்த ப்ராப்ளம்லாம் வந்து சால்வ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அதை பற்றி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தபோது வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து நம்ம கானா வினோத்தும் நம்ம திவாகரும் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் ஏதோ வந்து நீ பேசாதப்பா அப்படின்ற மாதிரி ஏதோ வந்து சொல்லிடுறாரு அவர். அதுக்கப்புறமா வந்து நம்ம Gana Vinoth வந்து பார்த்திங்கன்னா அவரை கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார் முறைச்சி. அது வந்து பார்த்திங்கன்னா செம கண்ட்ரோலே பண்ண முடியல, அது அப்படியே பார்த்துட்டு இருப்பார். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி வந்து பேசி சண்டை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் சாபம் விட்டு போவார். நீ மட்டும் நைட்டில் வந்து கொரட்டை விட்ட அப்படின்னா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவன் மூஞ்சி மேலே வந்து தண்ணி எடுத்து ஊற்றிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அது Gana Vinoth ஸ்டைலில் வந்து அவர் சொல்லியிருப்பார். அதை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ கிளிப் கண்டிப்பாக வந்து யாராவது ரெக்கார்ட் பண்ணி போடுவாங்க, அதை வந்து பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும். இதெல்லாம் வந்து எபிசோடில் வந்தது அப்படின்னா செம்ம ஹிட் ஆகும். பட் என்ன போடுறாங்களா என்னன்னு தெரியல. இன்றைக்கி எபிசோடில் எதுவும் வரல, நாளைக்கு எபிசோடில் எதுவும் வந்தால் செம்மையாக இருக்கும். பட் அவ்வளோ ஃபன்னாக இருந்தது. உண்மையிலே வந்து சிரிப்பை அடக்கவே முடியல. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்லேயே வந்து இந்த சீசனில் இந்த ஒரு Bigg Boss 9 எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே இதுதான் ஞாபகம் வர அளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து அவங்களுக்கே வந்து இது ஃபன்னுன்னு தெரியல, அவங்க வந்து சண்டை போடுறாங்க, பட் பார்க்குற நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஃபன்னாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் அந்த அவங்க சண்டையே வந்து இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ எத்தனை பேர் அதை பார்த்தீங்க, எத்தனை பேருக்கு வந்து அது என்டர்டெய்னிங்காக இருந்தது? இப்போ இவங்களுக்கு ரொம்ப ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்தா மக்கள் கண்டிப்பாக பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்சனலாக வந்து தோணுது. ஏன்னா இத்தனை சீசன் பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் வந்து சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி எல்லா Bigg Boss லைவ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.